ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
mahaperiyava அருள்வாக்கு. காலையில் எழுந்ததும் இரு நிமிடமாவது கடவுளை மனப்பூர்வமாக நினைத்து வழிபாடு செய்யுங்கள். இன்றைய பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். வாரத்தில் ஒரு நாளாவது அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வழிபாடு நடத்துங்கள். சாப்பிடும் முன் குறைந்தபட்சம் பறவைக்கோ அல்லது விலங்குக்கோ உணவு அளியுங்கள். தினமும் ஏழை எளியவர்க்கு தர்ம செலவு செய்ய முயலுங்கள். அவரவர் சக்திக்கேற்ப இதனை செய்வது நல்லது. இரவு தூங்குவதற்கு முன்பாக அன்றைய நாளில் செய்த நல்லவை கெட்டவைகளை மனதிற்குள் அசை போடுங்கள். இரவில் இஷ்ட தெய்வத்தின் திருநாமத்தை ஜபித்துவிட்டு தூங்கத் தொடங்குங்கள். எல்லா உயிர்கள் மீதும் அன்பு செலுத்துங்கள். காரியம் ஆனாலும் ஆகாவிட்டாலும் மாறாமல் இருக்கும் அன்பே உண்மையான அன்பு. ஜெகத்குரு ஸ்ரீ காஞ்சி காமகோடி சந்திரசேகர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.